ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நாம் எப்படி அவளை ஃபாலோ பண்ணுறோமோ கில்லரும் எவ்ரி செகண்ட் அவளை ஃபாலோ பண்ணுறான். அவள் உயிர் நம்ம கையில்.
Hi Saro Review families, welcome back to my channel உங்கள் Saro Review. Today நம்ம என்ன படத்தோட Movie Review பார்க்க போறோம்னா Maargan Movie. ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் இந்த படம். இது சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் பார்க்கலாம், அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ரீசென்ட்லி டைம்ல சித்தர்களை பற்றி பேசக்கூடிய படமா இந்த படத்தை நான் சஜஸ்ட் பண்றேன். சூப்பராக பேசியிருக்காங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் Vijay Antony, Ajay Dhishan, பிரகிடா நடிச்சிருக்காங்க. டைரக்டர் லியோ ஜான் பால் சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் விஜய் ஆண்டனியோட நடிப்பு நார்மலாக இருக்கு. பட் அஜய் திஷன் புதுசாவே தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்கிறது இந்த படத்தில் அப்படியே தெளிவாக தெரியுது. அதற்கு அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்க வேண்டும். பிரகிடா செம்மையா பண்ணியிருக்காங்க. இது ஒரு suspense thriller movie. One line story என்னன்னா A DARK TRUTH. இந்த உலகத்தில் RECISM இருக்கிற வரைக்கும் இங்கே ஜாதி, மதம், போர் எல்லாத்துக்கும் சண்டை வரத்தான் செய்யும். This is my one line story. First half என்னன்னா படம் பரபரப்பாக போகும். செகண்ட் ஹாஃப் சஸ்பென்ஸ் ஸ்டார்ட் ஆகி சூப்பராக எடுத்துட்டு போயிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படத்திற்கு சரோ ரிவ்யூவர் கொடுக்கும் ஸ்கோர் என்னன்னா 8 out of 10. Thanks for Watching. If you found this video helpful, don't forget to like, share and subscribe to Saro Review for more honest review and helpful content. Thank you.
நான் சொல்லலை, டெவில் வெளியே வர பார்க்கணும்.